வணக்கம் வள்ளுவரே, ஒருவர் நடுநிலையோடு ஒரு பிரச்சனையை அணுகணும்னா அவர் எப்படி நடந்துக்கணும்? நல்ல கேள்வி கேட்ட. திராசு இருக்கே அது மாதிரி. இப்போ தான் எல்லாம் எலக்ட்ரானிக் பேலன்ஸ் ஆகி போச்சே, நீ திராசை பார்த்துருக்கியா? என்ன அப்படி கேட்டுட்டீங்க வள்ளுவரே, சின்ன வயசில் நான் பார்க்காத திராசா? அதில் தான் அப்போல்லாம் பொருள் எல்லாம் நிறுத்து கொடுப்பாங்க. இந்த காலத்து பிள்ளைகளுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் துலா ராசியில் இருக்கிற மாதிரின்னு சொன்னால் புரிஞ்சுக்கிடுவாங்க. அப்பனே, இந்த திராசு இருக்கே அது என்ன பண்ணும்? முள் அங்கே இங்கே ஆடாமல் நடுவில் நின்று முதல்ல தன்னை சமப்படுத்திக்கும், அதுக்கு பின்னாடி எடை போட ஆரம்பிக்கும். அந்த திராசு மாதிரி முதல்ல தன்னை சமநிலைப்படுத்தி கொண்டு பிரச்சனையை சொல்கிறவர் நண்பர், பகைவர், முன்ன பின்ன தெரியாதவர்னு எதையும் யோசிக்காமல் எந்த பக்கமும் சாயாமல் பிரச்சனையை சீர்தூக்கி பார்த்து கருத்தோ தீர்ப்போ சொல்கிறது தான் மேலான குணமுள்ள சான்றோர்களுக்கு சிறப்பு. அதைத்தான் சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒருபார் கோடாமை சான்றோர் கணின நடுவுநிலைமை அதிகாரத்தில் 118வது குறளாக எழுதி வச்சேன். நன்றி வள்ளுவரே, அருமை.